ஸோ எவ்வளவு படிச்சாலும் முக்கியம் இல்லை, அதற்குரிய பயிற்சிகள் நீங்க கேள்விகள் செய்து கொண்டு போகணும். ஸோ இந்த கேள்வியை பொறுத்தளவுல பாருங்க, முதலாவது கேள்வி சரியான விடையின் இலக்கத்தினை புள்ளிக்கோட்டில் எழுத சொல்லி வரும். உங்களோட பகுதி ஒன்று வினா இந்த மாதிரி வரும். கட்டாயம் புள்ளிக்கோடு இந்த சைட்ல தருவாங்க. இதுல நீங்க வந்து இலக்கத்தை சரியாக எழுதணும். அப்ப இலக்கத்தை எழுத சொன்னா கூட போட்டு விட்டுட்டு வரக்கூடாது. என்ன அறிவுறுத்தல் தரப்படுகிறதோ அதற்கமைவாக துலங்கள் இருக்கும். சரிதானே? அப்ப கோட்டில் எழுத சொன்னா கோட்டில் தான் எழுதி காட்டணும். முதலாவது பாருங்க, நிதி கணக்கீட்டின் முதன்மை நோக்கமாக அமைவது. சோ நிதி கணக்கீட்டினுடைய முதன்மை நோக்கம் அல்லது கணக்கீட்டின் முதன்மை நோக்கம் என்று கேள்வி வந்தா என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? இதுல பாருங்க, முதலாவது விட அக்கறையுடைய தரப்பினர் தீர்மானம் எடுப்பதற்கான தகவல்களை வழங்குதல் என்று சொல்லியிருக்காங்க. இங்க நிறுவனத்தின் மீது அக்கறை கொண்ட வெளிவாரி அக்கறையுடையோர் தீர்மானம் எடுப்பதற்கான தகவல்களை வழங்குதல். சோ இங்க வெளிவாரியான அக்கறையுடையோர் மட்டுமில்லை, நிதி கணக்கீடு என்றது உள்ளக பிரிவினருக்கும் தகவலை வழங்கும் பிள்ளைகள், வெளியக பிரிவினருக்கும் தகவலை வழங்கும், ரெண்டு பேருக்கும் தகவலை வழங்கும். அப்ப நிதி கணக்கீட்டின் நோக்கம் என்றது இங்க தந்ததுக்குள்ள அக்கறையுடைய தரப்பினருக்கு தீர்மானம் எடுப்பதற்கான தகவல்களை வழங்குவதாக இருக்கும். சரிதானே? இந்த கேள்வி நிறுவனத்தின் மீது அக்கறை கொண்ட வெளிவாரியான அக்கறையுடையோர் தீர்மானம் எடுப்பதற்கான தகவல்களை வழங்குவது. நிதி கணக்கீட்டுல வெளிவாரியான தரப்பினருக்கு மட்டும் தயாரிக்கப்படுவதல்ல, உள்வாரி வெளிவாரி ஆக்கள் எல்லாருக்காகவும் தயாரிக்கப்படும். ஆகவே முதலாவது விடையாக இருக்கும். சொல்லுங்க பாவனா, எது கதைக்கணுமா?
இல்ல.
ஓகே, சரி. அடுத்தது இதுக்கு முதலாவது விடையா இருக்கும். அதை விட சும்மா விடைகளும் தருவாங்க. இதுல பாருங்க, கொடுக்கல் வாங்கல்களை நிதி கூற்றுக்களில் முறையாக பதிவு செய்தல். சோ இதுக்கு ஒரு பேர் சொல்லுவோம், பதிவு செய்தல். சரியா? ரெக்கார்டிங் என்ற ஆக்டிவிட்டியாக இருக்கும் ப்ரோசஸ். தகவல்களை முகாமையாளர்களுக்கு வழங்குதல் இல்லை, இது முகாமை கணக்கீட்டினுடைய நோக்கம் என்று சொல்லலாம். சோ இங்க அக்கறையுடைய தரப்பினர் உள்வாரி வெளிவாரி ஆக்கள் எல்லாருக்கும் கொடுக்கிறதாக இருக்கும் நிதி கணக்கீடு. இரண்டாவது, நிதி நிறுவனம் ஒன்றுடன் தொடர்புடைய கணக்கீட்டு தகவல் ஒன்று பின்வருமாறு தரப்படுகின்றது. கணக்கீட்டு தகவல் ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று தராங்க, accounting இன்ஃபர்மேஷன். நிறுவனம் ஒன்றினால் உற்பத்தி செய்யப்படும் பொருளுக்கான கிரை. அப்ப ஒரு பொருளுக்கு எவ்வளவு செலவு போகுது என்றதை பத்தி அக்கறை கொள்ளக்கூடியவர் யாராக இருப்பார் பிள்ளைகள்? முதலீட்டாளர், கடன் வழங்குனர், முகாமையாளர், அரசாங்கம். யாராவது சொல்லுங்க பாப்போம். இந்த கூற்றோட தொடர்புடைய நிறுவனம் ஒன்றினால் உற்பத்தி செய்யப்படும் பொருளுக்கான கிரயம் யார் பிள்ளை? யாரு?
அரசாங்கமா?
அரசாங்கம்.
அரசாங்கமா? ஒரு நிறுவனத்துல நீங்க ஒரு வீட்டுல கடையை போட்டிருந்தா அரசாங்கம் வந்து கேட்கறது எவ்வளவு செலவு போகுதுன்னு உங்களுக்கு. சரியா? முகாமையாளராக இருப்பேன். அப்ப ஒரு நிறுவனத்தை நடத்தி செல்றது யாரு? முகாமையாளராக இருப்பேன். சரியா? முதலீட்டாளர் என்னத்தில் அக்கறையா இருப்பேன்? தான் கொடுத்ததுக்கு திரும்பல் திருப்பி கிடைக்குதா என்றதுல அக்கறையாக இருப்பேன். முகாமையாளர் தான் இந்த வணிகத்தை நடத்தி செல்றவர். அப்ப வணிகத்தை நடத்தி செல்லக்குள்ள எவ்வளவு காஸ்ட் வருது? சரியா? நாங்க முகாமை கணக்கீடு படிப்போம். முகாமை கணக்கீட்டுல அலகொன்றுக்கான கிரயம், உற்பத்தி கிரயம் எவ்வளவு காஸ்ட் வருகிறது என்றதுல கூட அக்கறையாக இருக்கிறவர் முகாமையாளராக இருப்பார் பிள்ளைகள். அரசாங்கம் வராது. ஓகே. அரசு என்னத்துக்காண்டி அக்கறையாக இருக்கும்? வேலை வாய்ப்புகள், வரி வருமானங்களை வசூலிக்கிறது, இது தொடர்பாக அக்கறையாக இருக்கும். சோ மிக பொருத்தமான விடை இதுக்குள்ள முகாமையாளர்களாக இருப்பாங்க. சரியா? அடுத்தது பாருங்க, வணிகம் ஒன்றில் 31/3/2018 முடிவுற்ற ஆண்டுக்கான கட்டட வாடகை 24,000. இதில் 4ல் 3 பங்கு கணக்காண்டில் காசாக செலுத்தப்பட்டது. அப்ப 4ல் 3 பங்கு வேண்டாம் எவ்வளவு வரப்போகுது பிள்ளைகள்? 18,000 வரும். மேற்கூறப்பட்ட கொடுக்கல் வாங்கல் கணக்கீட்டு சமன்பாட்டில் ஏற்படுத்தும் தாக்கம். அப்ப கணக்கீட்டு சமன்பாட்டுல உங்களுக்கு தெரியும் சொத்து இருக்குது. சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு. இப்படி 3 பேர் மிக முக்கியமாக இருக்க போறாங்க. அப்ப இங்க 24,000த்துல 4ல் 3 பங்கு செலுத்திட்டாங்கண்டா பிள்ளைகள், 4ல் 1 பங்கு என்ன செய்யணும்? செலுத்த வேணும் என்று அர்த்தம். சரியா? அப்ப 4ல் 3 பங்கு எவ்வளவு? 18,000 காசு கொடுத்திருப்பாங்க. வணிகத்தினுடைய செலவீனம் எவ்வளவு? 24,000. அப்ப 24,000 என்ற செலவீனம் அதிகரிச்சிருக்கும். செலவீனம் உரிமையாண்மை என்ன செய்யும்? குறைக்கும். அதுல மிச்சம் 6,000 கொடுக்க வேணும். சென்மதி செலவீனம் எங்களினுடைய பொறுப்பு அதிகரிச்சிருக்கும். அப்ப 18,000 குறையிறதுக்கு காரணம் என்ன? காசு குறைஞ்சிருக்கும் பிள்ளைகள், 4ல் 3 பங்கு செலுத்தப்பட்டிருக்கு. அப்ப அட்டுரு எண்ணக்கருவின் அடிப்படையில செலுத்தினதையும் பதியணும், செலுத்த வேண்டியதுகளையும் பதிய வேண்டும். ஆகவே பொறுப்பு அதிகரிக்கும், 6,000 ரூபாய் சென்மதி வாடகையாக இருக்கும். அப்ப டோட்டலா எங்களுக்கு ஆண்டு கால பகுதிக்குரிய வருடத்துக்குரிய வாடகை செலவீனம் 24,000, உரிமையாண்மையை குறைக்கும். அப்ப இதற்குரிய விடை எங்க இருக்குன்னு பாருங்க. சொத்து குறைவு, பொறுப்பு அதிகரிப்பு, அடுத்தது உரிமை.
சொத்து குறைவு பொறுப்பு அதிகரிப்பு, சொத்து குறைவு பொறுப்பு குறைவு என்றது பிழை, சொத்து குறைவு பொறுப்பு அதிகரிப்பு, நிறுத்தி வைத்த வருவாய் குறைவு. ஓகே, சொத்து குறைவு பொறுப்பு குறைவு மூலதனத்தில் குறைவு. இதுல பாருங்க பிள்ளைகள், எங்களுக்கு ஒரு டவுட் வருது. இந்த ரெண்டாவதுலையும் ஐந்தாவது விடையிலையும் ஒரு டவுட் வருது. இந்த ரெண்டுக்கும் இடையில வர்ற வித்தியாசம் இங்க பாருங்க. மூலதனம் என்ற ஒரு பெயர் பயன்படுத்து. இது முதல் ரெண்டும் சரி பாருங்க. சொத்து குறைவு இங்கேயும் சொத்து குறைவு அஞ்சாவதுல, இங்கேயும் பொறுப்பு குறை அதிகரிப்பு, இங்கேயும் பொறுப்பு அதிகரிப்பு சரி. ஓகே, இந்த இவ்வளவு விஷயமும் ஓகேவா இருக்கு. எங்களுக்கு எது வித்தியாசமா வரப்போகுதுண்டா, இதுல இருக்கிற நிறுத்தி வைத்த வருவாய் என்பது இந்த ஐந்தாவதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு, மூன்றாவதுல மூலதனம் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கு. நான் என்னென்று போட்டிருக்கேன், நான் உரிமையாண்மை என்று போட்டிருக்கேன். அப்ப அண்டு யாரோ ஒரு ஆள் டவுட் கேட்டு அப்ப நான் சொன்னான், இந்த உரிமையாண்மை என்றதுக்குள்ள பிள்ளைகள் மூலதனமும் இருக்கும், நிறுத்தி வைத்த வருவாயும் இருக்கும். சோ கணக்கீட்டு சமன்பாட்டை பொறுத்தளவுல பாஸ் பேப்பர்ல இந்த நிறுத்தி வைத்த வருவாய் என்று கேட்கறத வந்து இப்ப இல்லாம போயிட்டு இருக்கு. நிறுத்தி வைத்த வருவாய் என்றா ஒன்றும் இல்லை, லாபத்தை சேர்த்து சேர்த்து வாரும். சோ இது கம்பெனி என்ற அமைப்புகளுக்குத்தான் மிக பொருத்தமானதாக இருக்கும். ஆரம்ப காலத்துல கேட்கப்பட்டாங்க, கேட்டா அவங்க சொல்லணும் இப்படி லாபத்தை சேர்த்து வைக்கிறாங்கன்னு ஒரு வசனம் தருவான். பற்றுக்கள் வரவு வைக்கப்படுது, லாபங்கள் நிறுத்தி வைத்த வருவாய் கணக்கில் பேணப்படுகிறது என்று சொல்லி கேள்வியில ஒரு நோட் வந்து தருவாங்க. சும்மா தர இல்லாத சரியா? ஏனென்றா இந்த நிறுத்தி வைத்த வருவாய் ரிட்டைன் ஏர்னிங்ஸ்ன்றது கம்பெனி வணிக அமைப்புகளோட தொடர்புடையதாக இருக்கு. அப்ப இந்த நிறுத்தி வைத்த வருவாய்க்குள்ளதான் செலவீனங்கள் வருமானங்கள் நாங்கள் பதிவு செய்யலாம். சப்போஸ் எங்கேயாவது வந்தா செலவீனம் வருமானம் நிறுத்தி வைத்த வருவாய்க்குள்ள பதிவீங்க, பற்றுக்கள் நிறுத்தி வைத்த வருவாய்க்கு கீழே குறைவீங்க. அப்ப மூலதனத்துக்குள்ள என்ன வரும்? மூலதனம் போடுறது மட்டும்தான் வந்து கொண்டிருக்கும். சோ நிறுத்தி வைத்த வருவாய்க்குள்ள லாபங்களும் லாப பகிர்வுகளும் சரி. அப்ப பற்று கண்டது இங்க லாப பகிர்வாக இருக்கும் கணக்கீட்டு சமன்பாடு பொறுத்தளவுல. அப்ப கேள்விக்குரிய விடை ரெண்டாவது போடுவீங்களா பிள்ளைகள், அல்லது அஞ்சாவது போடணும்? எதை போடலாம்?
அஞ்சாவது.
அஞ்சாவது.
மிக பொருத்தமான விடை என்று பார்க்கல இந்த அஞ்சாவது விடையை நீங்க போட வேண்டி இருக்கு. சரிதான்? உங்களுக்கு கேள்விகள் தேவைன்னா நோட் பண்ணுங்க. வேணுமென்னா நான் இந்த பிடிஎஃப் அனுப்பி விடுறேன், நீங்க செஞ்சு கொள்ளலாம். பிடிஎஃப் அனுப்பி விடுறேன், கேள்வி எழுதாங்க. ஓகே, அடுத்தது எதுவும் டவுட்டா இருக்கு இல்லை எப்படி நீங்க யோசிக்கிறீங்க, எப்படியும் யோசிக்கலாம் தானே கேட்கலாம் யார் என்றாலும். அடுத்தது பின்வரும் பண்புகளில் முகாமை கணக்கீட்டிற்கு உரித்தற்ற பண்பு. முகாமை கணக்கீட்டிற்கு உரித்தற்ற கேள்வி ஒழுங்கா வாசிக்கணும். உரித்த முகாமைக்கு தேவையான சந்தர்ப்பங்களின் போது தகவல் முன்வைக்கப்படும் என்றது உரிய பண்பு, உரித்தற்ற பண்பில். அப்ப இது முதலாவது சரி, பிழையான குற்றத்தை தெரிவு செய்யும் முகாமை கணக்கீடு தொடர்பாக.
இரண்டாவது, உள்வாரி அக்கறையுடையோருக்கு மாத்திரம் தகவல்கள் வழங்கப்படுது. ஓ, உள்வாரியான தரப்பினருக்கு மட்டும்தான் முகாமை கணக்கீடு தகவல் வழங்குவது. சரி. வரலாற்று மற்றும் மதிப்பீட்டு தகவல்கள், எஸ், எஸ்டிமேட்டட் இன்ஃபர்மேஷன் பயன்படுத்தப்படும் என்றது மிகச் சரியான விடை முகாமை கணக்கீடு தொடர்பாக. கணக்கீட்டு சட்ட திட்டங்கள் நியமங்களுக்கு உரியது என்றது பிழையான கூற்று. அப்ப விட இவர் தான் வரப்போறே. ஓகே, ஏன் நிதி கணக்கீடு மட்டும்தான் பிள்ளைகள் கணக்கீட்டு சட்டத்திட்டங்கள் நியமங்களுக்கு உரியதாக இருக்கும். இந்த முகாமை கணக்கீடு உரித்தற்ற பண்பாக இருக்க போகும். சரிதானே? அடுத்தது, உள்ளக மற்றும் வெளியக பிரிவினர்களுக்கு தகவல்களை வழங்குவது முதன்மையான நோக்கமாக கொண்டிருப்பதில்லை என்றதும் சரியான. கொண்டிருப்பதில்லை என்று சொல்லிக்காப்பா, சரி, ஓகே. ஏனென்றா வெளியக பிரிவினருக்கு வழங்காதே, நான் உள்ளக பிரிவினருக்கு மட்டும்தான். அப்ப தந்த கேள்வி நாலாவதுக்கு உரித்தற்ற பண்பு சட்டத்திட்ட நியமங்களுக்கு உரியது என்றது. அப்ப நிதி கணக்கீடு பைனான்சியல் accounting மட்டும்தான் நாங்கள் லோவின் படி செய்ய வேண்டியிருக்கும் நியமங்கள் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக. முகாமை கணக்கீட்டில் இதுவரைக்கும் சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் எதுவும் சொல்லப்பட இல்லை. டவுட் இருந்தா கேட்கலாம். அடுத்தது, நிதி கணக்கீட்டினுடைய செயல்முறையினை சரியாக காட்டும் ஒழுங்கு வரிசை. நிதி கணக்கீட்டினுடைய செயல்முறைக்குள்ள முதலாவது பதிவு செய்தல். சரியா? பதிவு செய்தல் என்றா என்ன? முதன்மை ஏடுகள்ல பதிகிறது. இனிமேல் படிக்க போற பாடம். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? கொடுக்கல் வாங்கலை இனங்காணுதலும் அளவிடுதலும். அப்ப இனங்காணுதலும் அளவிடுதலும் பாருங்க, இந்த இரண்டாவதுலையும் இருக்குது, ஐந்தாவதுலையும் இருக்குது. ரெண்டாவது பதிவு செய்தல் வரணும். அப்ப ரெண்டாவது அல்லது அஞ்சாவது, இந்த ரெண்டுக்குள்ள ஒரு விடை தான் பெறப்போகுது. மூன்றாவது பாருங்க, வகைப்படுத்தல், பொலிப்பாக்குதல், பகுப்பாய்வு செய்தல். அப்ப பதிவு செய்தல் என்றா முதன்மை ஏடுகள்ல பதிவு செய்யறது, வகைப்படுத்தல் என்றது பிள்ளைகள் பேரட்டு கணக்குகளுக்கு மாற்றம் செய்கின்ற நடவடிக்கை, பொலிப்பாக்குதல் என்றது நாங்க செய்ய போகின்ற இனிமேல் தான் படிப்போம் இதோ வேண்டும். டி ஃபார்மை பேலன்ஸ் பண்றது, நாங்க செய்யற டி ஃபார்மை பேலன்ஸ் பண்றது. அடுத்தது பகுப்பாய்வு செய்தல் என்றது கணக்கெட்டு விகிதாசாரங்கள், நுட்ப முறைகள், பல்வேறு டெக்னிக்ஸ் இருக்கு, அதை வச்சு நாங்க அனலைஸ் பண்றது. இன்னொரு விஷயமும் இருக்கு பிள்ளைகள், இதுல வியாக்கியானம் கூறுதல். சரியா? வியாக்கியானம் கூறுதல். இந்த படிமுறைகள் பிள்ளைகள் பல்வேறு விதமான படிமுறை, படிக்கிறது மட்டும்தான் படிமுறை என்று இல்லை. ஒரு கேக் அடிக்கிற ப்ராசஸ் எடுத்தீங்கன்னா சில பேர் 5 ப்ராசஸ்ல சொல்லுவாங்க, சில பேர் 6 ப்ராசஸ்ல சொல்லுவாங்க. அதுக்காண்டி அவங்க சொல்றது பிள்ளை என்று இல்லை. சரியா? நாங்க டீச்சர்ஸ் கைட் எங்களோட எக்ஸாம் பாஸ் பேப்பர்ல வந்த கேள்விகள் அடிப்படையில நாங்க விடைகள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் சில ரிசர்ச்சர்ஸ் வந்து எனக்கு நிதி கணக்கீட்டின் செயல்முறை அல்லது கணக்கீட்டின் செயல்முறை 10-11 படிமுறைகளை சொல்ல ரிசர்ச்சர்ஸும் இருக்காங்க. சரிதானே? அப்ப தந்ததுக்குள்ள மிக பொருத்தமானதை தெரிவு செய்யணும். அப்ப இந்த ரெண்டாவது விடை என்றது இங்கு சரியானதாக இருக்கு. சோ கேள்விக்குரிய விடை ரெண்டாவது. ஓகே, நான் எல்லோ கலர்ல போட்டுக்கொள்ளும் விடை.
மேல இங்க வந்து கடைசி வந்து ஓகே. அடுத்த கேள்வி, பல்வேறு தேய்வு முறைகள் நேர்கோட்டு முறையினை பயன்படுத்துவதன் காரணம் முறைகளில் பல்வேறு முறைகளில் நேர்கோட்டு முறையினை பயன்படுத்துவதன் காரணமாக வணிகங்கள் கணக்கீட்டு தகவல்களின் ஒரே தன்மை பாதுகாக்கப்படுவதனூடாக ஒப்பிடுதல் தரப்பண்பு உயர்வடைகின்றது. சோ இது எந்த கணக்கீட்டு சூழல் காரணியோட தொடர்புடையது? சரியா? தேய்வு முறைகள் என்றது பிள்ளைகள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. தேய்வு முறை என்ற ஒரு விஷயம் இருக்கு, நான் படிக்கல, இனிமேல் தான் படிப்போம். தேய்வு முறை என்றது பெருமான தேய்வு முறைகள். சொத்துக்கள் தேய்வடையும் பயன்படுத்திக்கல பல்வேறு விதமான முறைகள் இருக்கு. அப்ப அதுல நேர்கோட்டு முறையை பயன்படுத்துறாங்க என்றா accounting எங்களினுடைய வணிகத்தோட தொடர்புடைய சூழல் எந்த சூழல்? நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழலாக இருக்கு. சரியா? டெக்னிக், எப்படியான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி நாங்க அளவீடு செய்கிறோம் என்றது நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழலாக இருக்கும். சோ இந்த கேள்வி எங்களோட accounting சப்ஜெக்டோட தொடர்புடைய அத்தனை விடயங்களும் எந்த சூழலுக்குள்ள வரும்? நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழலுக்குள்ள வரும், மறக்கக்கூடாது. சரியா? நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழல் என்றது தொழில்நுட்ப சூழல் என்றது வேற டெக்னாலஜி, சாஃப்ட்வேர்ஸ், accounting சாஃப்ட்வேர்ஸ், கணக்கீட்டு தொடர்பான புதிய மென்பொருட்களை சொல்றது வந்து இந்த தொழில்நுட்பம். அல்லது புதுசா நாங்க ஏதோ மெஷின்ஸ் அல்லது ஏதாவது டிவைசஸ் யூஸ் பண்றது. இப்ப ஃபுட் சிட்டி எடுத்தீங்கன்னா பார்கோட்ஸ் யூஸ் பண்றது, இதெல்லாம் தொழில்நுட்ப சூழலாக இருக்கு. நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழல் எங்கட accounting சப்ஜெக்டோட தொடர்புடையதாக இருக்கும், மறக்கக்கூடாது. ஓகே, அப்ப இங்க பெருமான தேய்வு முறை என்றது accounting சப்ஜெக்டோட தொடர்புடையது. ஸோ இங்க நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழல் வந்து வரும். ஓகே, அடுத்ததுக்கு யாரும் விடைய சொல்லுங்க பாப்போம். இரு பிரிவினரிடையே பரிமாற்றம் ஒன்று இடம்பெறா விடினும் வணிகத்தின் சொத்து பொறுப்பு உரிமை என்பவற்றில் தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய கணக்கீட்டின் உள்ளீடுகள் எது? எது விடை சொல்லுங்க பாப்போம். அமையாதது என்று இருக்குது. ஓகே, அமையாதது எது விடை?
கடன் விற்பனை.
விளங்கல
கடன்.
லட்சியம் என்ன சொன்னீங்க?
கடன் விற்பனை.
கடன் விற்பனை. எஸ், கடன் விற்பனை. அப்ப கேள்வி வந்து நிகழ்வுகள் ரெண்டு விதமான உள்ளீடுகள் இருக்குது. என்ன பிள்ளைகள்? கணக்கிட்டு உள்ளீடுகளுக்குள்ள ரெண்டு விதமான உள்ளீடுகள் இருக்கு. ஒன்று கொடுக்கல் வாங்கல்கள், இன்னொன்று நிகழ்வுகள். ரெண்டு விதமான உள்ளீடுகள் இருக்கு. அப்ப கொடுக்கல் வாங்கல் என்றது பரிமாற்றம் இடம்பெறணும். அப்ப இங்க அமையாதது என்றா நிகழ்வுகள். பரிமாற்றம் இடம்பெறாட்டிக்கு பிள்ளைகள் அது நிகழ்வுகள் என்று சொல்லுவோம். கடன் விற்பனையில பரிமாற்றம் இடம்பெறாது. ரெண்டு பேர் தொடர்பு பட்ட, ஒரு ஆள் கொடுக்கணும் ஒரு ஆள் வாங்கணும், அதுக்கு பேர் தான் பரிமாற்றம், எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லுவோம். அந்த எக்ஸ்சேஞ்ச் இல்லாத கொடுக்கல் வாங்கல் சரி விடை. எத்தனையாவது? கடன் விற்பனையாக இருக்கும். இந்த கடன் விற்பனையில இரண்டு பேர் தொடர்பு படுவாங்க. அப்ப இந்த கடன் விற்பனை எதற்கு உதாரணமாக இருக்கும்? கொடுக்கல் வாங்கல்கள், டிரான்சாக்சன். சரியா? அதுக்கு வந்து இது கொடுக்கல் வாங்கல்கள் என்றதுக்குரிய உதாரணமாக இருக்கும். அது தவிர பெருமான தேய்வு, இருப்பு அழிவு, மோட்டார் வாகனம் அழிகிறது, இருப்பு களவு போறது, இதெல்லாம் நிகழ்வுகள். அங்க ரெண்டு பேர் தொடர்பு பட மாட்டாங்க பிள்ளைகள். அப்ப ஒரு ஆள் கொடுக்கணும் ஒரு ஆள் வாங்கணும், அதுக்கு பேர் தான் கொடுக்கல் வாங்கல். அவை கடன் விற்பனை என்றது சரியான விடையாக இருக்கு. ஓகே, அடுத்ததுக்கு சொல்லுங்க பாப்போம். கணக்கீட்டு வெளியீடு ஒன்றாக கருதப்பட முடியாதது which one?
வங்கி கூற்று.
ஓகே, வங்கி கூற்று என்றது கணக்கீட்டினுடைய வெளியீடு அல்ல. ஓகே, இதுல வராது. இதுல மிச்சம் எல்லாம் கணக்கீட்டு வெளியீடு. இதுல வராத ஒரு கணக்கீட்டு வெளியீடு சொல்லுங்க பாப்போம். அப்ப மிச்சம் நாலுலையும் வராது. மொத்தம் 5 கணக்கீட்டு வெளியீடுகள் இருக்கு நிதி கூற்றுக்கள். இதுல இல்லாதது எது?
உரிமை மாற்றல்.
ஓகே, உரிமை மாற்றல் கூற்று கண்டது இல்லையாம். உரிமை மாற்றல் கூற்று கண்டது இல்லையாக இருக்கும். ஓகே, அடுத்தது தமிழ்நிலா. தமிழ்நிலா நோட்ஸ் படிச்சா அவனுக்கு? தமிழ்நிலா
ஓம் சார்.
நோட்ஸ் படிச்சீங்களா? நோட்ஸ் இருக்குதா?
ஓ.
ஓகே, நீங்க முதல்ல ஓகே, நான் நோட்ஸுகள் போட்டு விடுறேன்.
ஓம் சார்.
நோட்ஸ் போட இல்லைன்னு நினைக்கிறேன், போட்டு விடுறேன், படிங்க. அதை வச்சுக்கொண்டு நீங்க செய்யலாம். சின்ன சின்ன நோட்ஸுகள் பார்த்து கொண்டு போங்க. ஓகே, பின்வருவனவற்றில் சொத்தொன்றின் பண்பாக கருதப்பட முடியாதது. ஓகே, இதை நான் விட்டு கொண்டு போறேன், பின்னுக்கு படிப்போம். சொத்தொன்றினுடைய பண்பு என்றது பிள்ளைகள் இப்ப புதுசா நிதி அறிக்கையிடலுக்கான எண்ணக்கரு சட்டத்தை தேவை. பண்பு என்றது பண்பு என்று குறிப்பிட்டு வரையில சொத்தொன்றினுடைய பிரதானமான அம்சங்கள். சரியா, 3 அம்சங்களை கொண்டிருக்கும். ஒன்று கட்டுப்பாடு, இன்னொன்று உரிமை இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும்.
கடந்த.
அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, கணக்கீட்டு நிதி அறிக்கையிடலுக்காக எண்ணற்கரு சட்டம். அது படிக்கல பார்ப்போம். இந்த 9வது கேள்வி வந்து இப்போதைக்கு இருக்கட்டும். பழசிய கொடுக்கல் பழசுல இருக்கு, கடந்த கால கொடுக்கல் வாங்கலால் இடம்பெற்றது. ஸோ இப்படி வந்து புதுசுல அப்டேட் ஆயினதன்படி இல்லை. சொத்தன்றினுடைய 3 பிரதானமான அம்சங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுதான் வேணுமெண்டா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. உரிமை காணப்படணும், பொருளாதார நன்மைகளை உருவாக்குவதற்கான ஆற்றல் காணப்படணும், கட்டுப்பாடு. இந்த 3 விஷயம்தான் சொத்தொன்றினுடைய வரவிலக்கணத்துக்குள்ள காணப்படும் 3 பிரதானமான அம்சங்கள். உரிமை, பொருளாதார நன்மைகளை உருவாக்குவதற்கான ஆற்றல், கட்டுப்பாடு. புதியதன்படி இந்த மூன்றும் தான் சொத்தொன்றினுடைய மூன்று பிரதானமான அம்சங்கள், ஃபீச்சர்ஸ். ஸோ ஃபீச்சர்ஸ் என்ற பேர்ல சொல்லியிருக்காங்க. ஞாபகப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. எங்கேயாவது வந்தா இதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒன்று உரிமை காணப்படணும், இன்னொன்று பொருளாதார நன்மைகளை உருவாக்குவதற்கான ஆற்றல் காணப்படணும், அடுத்தது கட்டுப்பாடு காணப்படும். ஓகே, அடுத்தது சொத்து குறைவடைந்து பொறுப்பொன்று குறைவடைவதற்கான காரணமாக அமையும் கொடுக்கல் வாங்கல். சொத்தும் குறையணுமாம், பொறுப்பும் குறையணுமாம். யாராவது சொல்லுங்க, இந்த அஞ்சுக்குள்ள எந்த கொடுக்கல் வாங்கல் சொத்தும் குறைஞ்சு பொறுப்பும் குறையறதுக்கு காரணமாக இருக்கு?
செலுத்திய வங்கி கடன் வட்டி.
சென்மதி?
செலுத்திய வங்கிக் கடன் வட்டி.
இல்ல எனக்கு நம்பர்ஸ் சொன்னீங்க.
செலுத்திய வங்கி கடன் வட்டி.
ஓகே, நம்பர்ஸ் சொல்லுங்க, நம்பர்ஸ் சொல்லுங்க. ஓகே, ஈஸியா.
தேர்ட்.
ஓகே, அவ முதலாவது பெற்ற காசு சொத்து கூடி சொத்து குறையும், முதலாவது விட வராது. அப்ப கேள்விகள்ல பிள்ளைகள் விட வராதுகளை நீங்க தவிர்த்து கொண்டு போகணும். கொடுமதியாளருக்கு உரிமையாளர் சொந்த பணத்தில் கொடுத்தது, சொந்த பணத்துல குடிச்சா சொத்து குறையாது, மூலதனம் உரிமையாண்மை அதிகரிக்கும். ஆகவே பொறுப்பு குறையும் என்றது சரி, சொத்து குறையாது, உரிமையாண்மை அதிகரிக்கும். செலுத்திய வங்கி கடன் வட்டி சொத்து குறையும், செலவீனம் அதிகரிக்கும். ஆகவே பொறுப்பு குறையாது. இருப்புகளின் ஒரு பகுதி அழிவுறல், செலவீனம் அதிகரிக்கும், சொத்து குறையும். சரியான விடை எங்களுக்கு நான்காவது விடையாக இருக்கு. சரியா? கடந்த மாதத்திற்குரிய மின்சார கட்டணம் செலுத்தப்பட்டது. சோ போன கட்டணத்துக்குரிய மாசத்துக்குரியது கண்டது பிள்ளைகள், போன மாசத்துல அது எப்படி இருந்திருக்கும்? கொடுக்கோணும் என்ற பொறுப்பாக இருந்திருக்கும். இந்த முறை செலுத்திக்குள்ள பிள்ளைகள் செலவீனம் என்று அதை சொல்றேன். ஏற்கனவே போன மாசம் செலுத்தோணும், செலுத்த வேண்டியது என்று பதிஞ்சிருப்போம். அப்ப இந்த முறை கொடுக்க வேணும் என்றது கொடுத்துக்கிறோம் என்றது பொறுப்பு குறையும், சொத்தும் குறையிறதாக இருக்கு. அப்ப இந்த மாசத்துக்குரிய மின்சார கட்டணம் தான் இந்த மாச செலவே ஒழிய, செலவீனமாக வறுமை ஒழிய, போன மாசத்துக்குரிய மின்சார கட்டணம் எங்களுக்கு இந்த மாசம் பொறுப்பாக இருக்கும். போன மாசம் செலவீனமாகவும் காட்டி செலுத்த வேணும் என்ற பொறுப்புலையும் காட்டியிருப்போம். இந்த முறை காசு கொடுக்க பொறுப்பும் குறையும், சொத்தும் குறையிறதாக இருக்கு. சரியா? விளங்காட்டி கேட்கலாம். சரியான விடை.
அப்புறம் வங்கி கடன் வட்டி சார் செலவினமாக கொள்ளப்படுமா?
வங்கி கடன் வட்டி எங்களுக்கு செலவினம் தானே. செலுத்த வேண்டிய கடந்த மாத வங்கி கடன் வட்டி இந்த மாசம் செலுத்துறாங்கன்னா பொறுப்பும் குறையும், காசும் குறையும். வங்கி கடன் வட்டி சாதாரணமாக செலுத்தினா சொத்து குறையும், காசு போப்பது. வங்கி கடன் வட்டி எங்களுக்கு செலவீனம், செலவீனம் அதிகரிக்கிறதாக இருக்கும். ஓகேயா? சரியா பிள்ளைகள்? யாரு கேட்ட நீங்க விளங்கிட்டா?
ஓகே, விளங்காட்டி கேளுங்க. அடுத்தது சிவா என்பவர் பண்டாரவளை ட்ரேடர்ஸ் எனும் வியாபாரத்தை முதலாம் மாசம் முதலாம் தேதி ஆரம்பித்தார். முதல் வாரம் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கலின் ஒரு கொடுக்கல் வாங்கலின் விளைவை பின்வரும் கணக்கீட்டு சமன்பாடு பிரதிபலிக்கும். பாருங்க, சொத்து குறைஞ்சிருக்கு, பொறுப்பு குறைஞ்சிருக்கு, உரிமை அதிகரிச்சிருக்கு. இது என்ன கொடுக்கல் வாங்கலாக இருக்கு? மேற்குறிப்பிட்ட விளைவிற்கு பொருந்தக்கூடிய கொடுக்கல் வாங்கல் எது? யாராவது சொல்லுங்க பாப்போம். அஞ்சுல எத்தனையாவது விட? 1 2 3 4 5.
முதலாவது.
முதலாவது. வேற வேற வேற. 5 விட.
ரெண்டாவது.
ரெண்டாவது. ஓகே, சரி, இது நாங்க இன்னும் படிக்கல பிள்ளைகள். சரி, இது நாங்க இன்னும் படிக்கல, முதன்மை ஏடுகள்ல படிப்போம். ரெண்டாவது விடை சரியானதா? ரெண்டாவது விடை சரியானது. ஓகே, சென்மதி. சென்மதி என்றா என்ன? ஒரு பொறுப்பு, கடன் கொடுத்தோர் என்றவருக்கு பேர் தான் சென்மதி. இந்த 120,000க்கு பதிலா 1,00,000 ரூபாவை கொடுத்து செட்டில் பண்ணி முடிக்கிறாங்க என்றா இங்க 20,000. அந்த 20,000க்கு பேர் என்ன? யாருக்காவது தெரியுமா? ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க.
பெற்ற கழிவு.
ஓகே, பெற்ற கழிவாக இருக்கும். சரியா பிள்ளை? பெற்ற கழிவாக இருக்கும். பெற்ற கழிவு வணிகத்துக்கு வருமானம், வருமானம் உரிமையாண்மையை அதிகரிக்கும். சரியா? இப்ப இந்த 120,000 கடன் கொடுத்தோர் என்ற பொறுப்பு குறையும். சரியா? சொத்து எங்களுக்கு காசு செட்டில் பண்றோம் 1,00,000 ரூபாய். அப்ப 20,000 எங்களுக்கு கழிவாக பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். சோ எங்களினுடைய வருமானம், பெற்ற கழிவு என்றது வருமானம், அது உரிமையாண்மையை அதிகரிக்கும். சோ விடை இரண்டாவது விடை சரியானதா? ஓகே, அடுத்தது பின்வருவனவற்றுள் பிழையான இரட்டை விளைவாக அமைவது. ஓகே, யாராவது பின்வருவனவற்றுள் பிழையான இரட்டை விளைவாக அமைவது? Anyone can answer. படிச்சுட்டேன், இப்பதான் படிச்சோம். எது விடை? 12வது கேள்வி.
நாலாவது.
நாலாவது, பொறுப்பு குறைவடைதல் மற்றொரு பொறுப்பு அதிகரிக்கும். ஓகே, பொறுப்பு குறைஞ்சு பொறுப்பு கூறுது. அப்ப நாங்க சொத்து குறைஞ்சக்குள்ள சொத்து குறையும், சொத்து குறையக்குள்ள சொத்து அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் இருக்கு, கடன் பட்டோரிடம் பெற்ற காசு, சொத்து குறையக்குள்ள சொத்து அதிகரிக்கும். அப்ப முதலாவது சரி. பொறுப்பு அதிகரிக்கல பிள்ளைகள் உரிமையாண்மை குறைவடைகிற கொடுக்கல் வாங்கல் இருக்கா? பொறுப்பு அதிகரிக்கல உரிமை குறையிற விஷயம்.
ஏதாவது பொறுப்பு அதிகரிக்குது, உரிமை குறையுது, அப்படி ஏதாவது இருக்குதா?
கொடுத்து
டவுட்டா இருக்கு. சரி இருக்கட்டும்.
சார், கொடுக்க வேண்டிய சம்பளம்.
கொடுக்க வேண்டிய சம்பளம், சம்பளம் செலவீனம் அதிகரிக்குது. ஓகே, செலவீனம் அதிகரிக்கிறதால உரிமை குறையுதுன்னு சொல்லலாம். சரி பாப்போம். அடுத்தது பொறுப்பு குறைவடையக்குள்ள உரிமை குறைவடைகிற சந்தர்ப்பம் இருக்கா பிள்ளை? பொறுப்பும் குறைஞ்சு உரிமையும் குறையிற சந்தர்ப்பம். ஒரு கணக்கீட்டு சமன்பாட்டுல நாங்க பார்த்துட்டாங்க, சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு. எங்களுக்கு ஒரு கேள்வி டவுட் வந்தா அந்த டவுட் எப்படி கிளியர் பண்றது? இப்ப முதலாவது, இப்ப ரெண்டாவது அவர் சொன்னது போல செலுத்த வேண்டிய சம்பளம் என்றது ஓகே, பொறுப்பு கூடும், செலவீனம் அதிகரிக்குது, உரிமை குறையும். இருந்தாலும் எனக்கு டவுட்டா இருக்குன்னா ஓகே டவுட்ல வச்சிருங்க. பொறுப்பு குறைந்து உரிமை குறையணும். அப்ப இந்த சமன்பாட்டுல பாருங்க, இந்த உரிமையும் மைனஸ் ஒரு 10,000 வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, இங்கேயும் மைனஸ் 10,000, பொறுப்பும் மைனஸ் 10,000 என்று ஒரு கொடுக்கல் வாங்கல் வருமா? இப்ப எப்பயாவது வரும் இப்படி ஒரு கொடுக்கல் வாங்கல் வருமா? பதிஞ்சா சமன்பாடு ஈக்குவலா இருக்குமா? இங்கால மைனஸ் 20, இங்கால வராது. அப்ப எங்களுக்கு விட வந்துட்டுது. என்ன விட வந்துட்டுது? மூன்றாவது தான் வரப்போகுது. அடுத்தது பாருங்க, பொறுப்பு குறைந்த மற்றொரு பொறுப்பு அதிகரித்தல். அப்ப பொறுப்புலேயே கூடி பொறுப்புலேயே நாங்க வந்து என்ன செய்யலாம்? குறையக்கூடிய ஒரு பொறுப்பை வாங்கி இன்னொரு பொறுப்பை செட்டில் பண்ணலாம். அப்படியும் செய்யலாம் என்ன. ஆகவே எங்களுக்கு அப்படியும் கொடுக்கல் வாங்கல் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. இரட்டை விளைவு. சொத்து குறைந்து உரிமை குறைபடுகிற சந்தர்ப்பம். ஓகே, செலவினங்கள் செலுத்துறது, பற்றுறது, சொத்து குறைஞ்சு உரிமை குறைகிறது. அப்ப எது வரவே வராது என்று யோசிக்கிறீங்க. இந்த மூன்றாவது வரவே வராது. ஏன்? ஒரு நாளும் பொறுப்பும் குறைஞ்சு உரிமையும் குறைஞ்சா சமன்பாடு சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு என்றது ஒரு நாளும் பேலன்ஸ்ட் ஆகாது. அப்ப மிக பிழையான விடை எது இதுக்குள்ள? பொறுப்பு குறைந்து உரிமை குறைவதாக இருக்கு. விளங்குதா? லட்சுமி பாவனா, ஜர்ஷா, தமிழ்.
ஆம் சார்.
அடுத்தது பாருங்க, கெமிகதிர உணவகத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் தரப்படுகின்றது. இதில் உரிமையாண்மையில் தாக்கத்தினை ஏற்படுத்தும் கொடுக்கல் வாங்கலை தெரிவு செய்ய. ஓகே, விட முதலாவது ரெண்டாவது அதுல போட்டு வந்திருக்கேன். பிடிஇ உரிமையாளருக்கு. ஓகே, முதலாவது பாருங்க, உரிமையாண்மையில தாக்கம் செலுத்துமா? உணவகம், உணவகம் என்று சொல்லியிருக்காங்க. இல்ல, கடன் கொள்வனம்னா சொத்து கூடும் பொறுப்பு கூடும். உரிமையாளருக்கு சொந்தமான மோட்டார் வாகனம் முதலீடு செய்தல் உரிமை அதிகரிக்கும், அப்ப தாக்கம் செலுத்தும். வணிகத்திற்கு 50,000 கிரியமான தளபாடம் கொள்வனவு, தளபாடம் கொள்வனவு தாக்கத்தை ஏற்படுத்துமா பிள்ளைகள்? இல்ல.
விட பிள்ளையா போட்டிருக்கு. ஓகே, அதுல அண்டர்லைன் பண்ணதை கவனிக்காதீங்க. அப்ப சி என்றது வராது பிள்ளைகள். வீட்டு வாடகை வணிகத்தில் இருந்து கொடுத்த காசு, ஓகே, தாக்கத்தினை ஏற்படுத்தும் மேலதிக மூலதனம். மின்சார பட்டியல் கிடைக்கப்பெற்றது. மின்சார பட்டியல் செலவீனம் அதிகரிக்கும், செலவீனத்தால உரிமையாண்மை குறையும். பிடிஇ அதேதான், பிடிஇ ஆக இருக்கும். அப்ப செலவீனம் வருமானமும் உரிமையாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்ப நீங்க இந்த கேள்வியை பொறுத்தளவுல என்ன கவனிக்கணும்னா உரிமையாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற கொடுக்கல் வாங்கல எங்களுக்கு உரிமையை பாதிக்கிற விஷயம் 4 இருக்குது. என்ன? ஒன்று வருமானம் செலவினம், இன்னொன்று மேலதிக மூலதனம் பற்றி. இந்த நாளுக்குள்ள இல்லாத விஷயத்தை தவிர்த்து போட்டு இந்த நாளுக்குள்ள வரக்கூடிய விடயங்களை நீங்க பார்க்கணும். அப்ப சரியான விடையாக அமைவது பிடிஇ. ஓகே, பிடிஇ ஆக இருக்கும். ஓகே, அடுத்தது பார்த்துட்டு கிளாஸ் முடிப்போம். குறிப்பிட்ட காலப்பகுதிக்கான லாபம் அல்லது நட்டத்தை கணிப்பதற்காக வருமானங்களுடன் அவற்றை ஈற்றுவதற்கு மேற்கொள்ளப்படும் செலவீனங்களை தொடர்பு படுத்த வேண்டும் என வலியுறுத்தும் எண்ணக்கரு. சரி, ஒரு வருமானத்தோட செலவீனத்தை ஒப்பிட்டு பார்க்கணும் என்று சொல்றது நாங்க இனிமேல் தான் படிப்போம் பிள்ளைகள். இணைத்தல் எண்ணக்கருவா, இணைத்தல் எண்ணக்கருவாக இருக்கும். கணக்கீட்டு எண்ணக்கருக்கள் என்ற பாடம் இனிமேல் படிப்போம் கொஞ்ச நாளைக்கு பிறகு, அப்பைக்குள்ள சொல்லித்தாரேன். சோ ஒரு வருமானத்தோட செலவீனங்களை ஒப்பிட்டு பார்க்க வேணும் என்றது இணைத்தல் எண்ணக்கரு, மேட்சிங் கன்செப்ட் என்று சொல்லுவோம். ஆகவே முதலாவது விடையாக இருக்கும். சரியா? ஓகே, ஸோ இன்றைய கிளாஸ் இதோட முடிப்போம் பிள்ளைகள். பிள்ளைகள் விளங்குதா? இந்த கேள்விகள் செய்யறது விளங்குதா? நான் கதைக்கிறதுகள் உங்களுக்கு ஓகேவா இருக்கு?
ஓம் சார், நல்லா.
ஓகே, ஸோ இங்காலையும் சில கேள்விகள் இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன் இந்த PDF.